தமிழ்நாட்டுல ஒரு மாற்று அரசியல் அஹ், கொண்டு வர்றதா சொல்லி மாநாடு போட்டாங்க.
ஆ.
அது என்ன புதுசா சொல்லி இருக்கிறாங்க நன்று?
அது உங்களுக்கு தெரியாதா? ஒரு மாநாடுனா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல முடிச்சிடணும் அப்படி.
ஆ, ஆ,
அதாவது ரசிகர்களோ தொண்டர்களோ வர்றவங்க வெயில்ல காஞ்சு செத்தாலும் பரவாயில்ல, மேற்கூரை இல்லாம நடத்தணும், சாப்பாடெல்லாம் போடக்கூடாது, காசுக்கு விற்கணும்.
ம், ம், ஆ, ஆ, ஓ, ஆ, ஆ, விற்கணும்.
அதுவும் சாதாரண கடையில நாற்பது ரூபா கிடைக்கிற ஒரு தயிர் சோறு எழுபது ரூபா வரைக்கும் விற்கலாம்.
ஆ, ஆ, ஒரே அப்பா நல்ல லாபம்.
ஒரு டம்ளர் மூ மோரு கடைசி கட்டம் நூறு ரூபா வரைக்கும் விற்கலாம்.
ஆ, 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 நூறு ரூபாய். அப்பா. ஆ, ஆ,
எவனாவது மயங்கி கீழே விழுந்தாலும் அதை மதிக்காம ஆஹ் மிதிச்சுக்கிட்டு போகலாம்.
விழுந்தாலும் ஆ, மிதிச்சுக்கிட்டு. ஆ,
தொண்டரோ ரசிகரோ தன்னை அணுகவே கூடாதுன்னு அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே போகலாம்.
ம், ஓ, ம்,
தலைவரே அடுத்தவங்களை பத்தி அடுத்த அரசியல் கட்சியோ வேற ஒருத்தவங்களை பத்தியோ விமர்சனம் பண்றது.
ம், ம், ம்,
மூணாம் கட்ட நாலாம் கட்ட தலைவர்கள் பேசுவாங்க, ஆனா தலைவரே அந்த மாதிரி எல்லாம் பேசலாம் அப்படிங்கிறது.
ம், ம்,
நேத்து முந்தா நாள் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு புது கொள்கை.
ம், ம், ஆ, ஆ,
அப்புறம் என்ன, அப்புறம் இன்னொரு முக்கியமானது திராவிட ஒழியணும்.
சொல்லு சொல்லு.
எதை நம்ம ஒழிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை உருவாக்குனவங்களே தனக்கு தலைவர் இருக்கும்னு தனக்கு பின்னாடி வச்சுக்கிறது.
திராவிட ஒழியணும். ஆ, வச்சுக்கிறது.
அவர் ஏற்கனவே பெரியார தன்னோட தலைவர்னு சொன்னாருங்க ஐயா.
அப்பா, தலைவரும் சொல்லிட்டார்.
இப்ப அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வச்சுக்கிட்டாங்க.
ஆமா, எம்ஜிஆரையும் கூடுதலா.
ஆஹ் அப்படி
ஆ, சரி, நல்ல தலைவர்னா எப்படி இருக்கணும்னு
நாடு மக்கள் எல்லாத்தையும் கடந்து எங்க எல்லாம் வந்து அடிமைப்பட்டிருக்காங்களோ அவங்க விடுதலைக்காக போராடின சேகுவேரா.
கடந்து ஆ, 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 ஒடுக்கப்படுறாங்களோ. ஆ, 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 சரி, பிடிச்ச.
சேகுவேரா உலக அளவுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவர்.
ஆமா,
அடுத்து பெரியார் சொல்லலாம்.
ம்,
அவர் வந்து தன்னோட வளர்ச்சி தன்னோட சுயநலம்ன்றது இல்லாம எந்த பற்றுமே இல்லாம மனித பற்று மட்டுமே, மனுஷன் முன்னேறணும் என்ன அப்படிங்கிற தலைவர்.
எதுவுமே இல்லை, எந்த பற்றும் இல்லை, மனித பற்று. ஆமா ஆமா, சார் அருமை. ஆ, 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 ஆ.
அப்படிங்கிறவங்க அவங்கள தலைவரா ஏத்துக்கலாம்.
சரி, ம்,
ஒரு கட்சி வாக்கு அரசியல்ல இருக்கிற ஒரு தலைவர்ல கலைஞரை சொல்லலாம்.
ஆ, ஆ,
அதாவது ஒரு மாநாட்டுல, எனக்கு எந்த மாநாடு அப்படிங்கறதெல்லாம் தெரியல, அதுவும் தோத்து போனதுக்கு அப்புறமா மதுரை தான் நினைக்கிறேன், எனக்கு சரியா அது ஞாபகம் இல்ல.
தெரியல. ஆ, ஆ, ஓ, ஆ,
ஆஹ் வந்து எல்லா ஒரு மாநாடு நடக்குது, மாவட்ட வாரியா எல்லாரும் வர்றாங்க.
ம், ம், ஆ, ம், ஆ, ஆ, ம்,
அவரும் மேடையில உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதாவது லூஸ் மோஷன் என்ன வயிற்று போக்கு. அப்ப உட்கார்ந்துருக்காங்க, கூட இருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ, ஆ,
ஆனா அப்ப அவர் சொல்றாரு, என்ன பாக்குறதுக்காக எங்க இருந்தோ வந்திருக்காங்க என்ன, அப்ப அவன் ஏமாந்து போயிடக்கூடாது, தொண்டன் ஏமாந்து போயிடக்கூடாது.
ஆ, ஆ, ம், ஆமா, ம்,
அதனால அவர் உட்கார்ந்திருந்து எந்திரிச்சு போகும்போது அவர் வேட்டியெல்லாம் நனைஞ்சிருக்கு என்ன.
ஆ, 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 ஆ,
அது மாதிரி தொண்டனோ ரசிகனோ தன்னை பாக்குறதுதான் வந்திருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கான உரிய மரியாதையை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க நல்ல தலைவர்.
ஆ, ஆ, ஆ,
தன்னை பார்க்கவே பாத்திரவே கூடாது, தொற்றக்கூடாது, என்கிட்ட வந்துடக்கூடாதுன்னு கிரீஸ் தடவி வைக்கிறவங்களாம் தலைவரா.
அட.